Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு வந்து கேட்டோம் kodaikanal. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த பிளேஸ் பார்க்க போகிறோம்னா kodaikanal பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இயர் பார்த்திங்கன்னா சம்மர் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஏதாச்சும் ஒரு ஹில் ஸ்டேஷன் போய் அங்கே விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதான் பிளான் பண்ணியிருப்போம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா kodaikanal, ஊட்டி, மூணார் இப்படி தான் பிளான் பண்ணுவோம். அதனால தான் வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் வந்து ஒன் டே ட்ரிப்பில் தான் வந்து இந்த கொடைக்கானலுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஒன் டே ட்ரிப்பில் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எந்தெந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணலாம், இப்போ வந்து கொடைக்கானலில் கரண்ட்டாக வந்து கிளைமேட் எப்படி இருக்குது, எப்படி வந்து கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ரெசார்ட்டில் தங்க முடியும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ்லையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் கொடைக்கானலுக்கு டைரெக்டாக பஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மதுரை, திண்டுக்கல், பழனி, வத்தலகுண்டு இந்த பிளேஸ்லேருந்து நீங்கள் கொடைக்கானலுக்கு வரலாம். kodaikanal ரீச் பண்ணுறதுக்கு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட் பக்கத்துலேயே சில்வர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அங்கே நீங்கள் போய் ஃபோட்டோஸ் எடுக்க ரொம்ப சூப்பரான பிளேஸ். நாங்கள் கொடைக்கானலில் கோடைஹட் அப்படிங்கிற ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருந்தோம். kodaikanal பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பிளேஸ்க்கு வரதுக்கு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த ஹோட்டலை சுற்றியும் நிறையா வியூஸ் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கோடை ஹட்டில் எப்போ வந்து ஃபுட் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சிங்கிள் ரூம் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதில் டபுள் காட் இருந்துச்சு. நாங்கள் 2 ஃபேமிலியாக போயிருந்தோம், மொத்தம் 4 பேர். அதனால் இந்த ரூம் வந்து எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த ரூம்லேயே வந்து நிறையா கபோர்ட்ஸ் இருந்துச்சு. நம்ம கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் தங்கியிருந்த ரூமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ். சீசனை பொறுத்து இந்த ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே வந்து இங்கேயே ரெடி பண்ணி தராங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இங்கே வாங்கிட்டோம். 4 பேருக்கு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 9 o'clock போல் ரூம்லேருந்து வெக்கேட் ஆகிட்டோம். அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானலை சுற்றி நிறையா டிராஃபிக் இருந்துச்சு. அதனால நாங்கள் டைரெக்டாக வந்து poombarai விசிட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். திரும்பி வரப்போ சுற்றி இருக்க பிளேஸ்லாம் வந்து டிராஃபிக் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத திங்க் பண்ணிவிட்டு நாங்கள் poombarai க்கு போனோம். ஆனால் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன்லேயே ரொம்ப டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ரோஸ் கார்டன்லேருந்து poombarai போகிற வழியில் ரைட் கட் பண்ணுவாங்க அந்த poombarai போகிறதுக்கு. அந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கே எங்களுக்கு 1 ஹவருக்கு மேலேயே ஆச்சு. ஒரு வழியாக ரைட் கட் பண்ணி நாங்கள் poombarai போயிட்டுருக்கோம் travel பண்ணி. நீங்கள் பார்த்தாவே தெரியும் வெயில் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லைட்டாக வந்து கொஞ்சம் கூலிங்கும் அதில் இருந்துச்சு. அதனால ஓரளவுக்கு அந்த டிராஃபிக் இருக்கிற டைமில் வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுச்சு. இங்கேருந்து 5லேருந்து 6 கிலோமீட்டர் travel பண்ணி போனீங்கன்னா பழனிமலை வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். அங்கேருந்து நிறையா பேர் வந்து அந்த பழனிமலையோட வியூ பாயிண்ட்டை வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நாம் இப்போ poombarai ரீச் ஆகிட்டோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தாவே தெரியும் காட்டுத்தீ பரவிட்டுருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே காட்டுத்தீ ரொம்ப பரவி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருந்திருப்போம். mannavanur போகிற ரூட்டில் யாரையுமே வந்து அலோவ் பண்ணலை. இப்போ வந்து கொஞ்சம் காட்டுத்தீ வந்து கண்ட்ரோல் ஆனனால எல்லாரையும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் poombarai க்கு வந்துட்டோம். poombarai யை பார்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வியூஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குழந்தை வேலப்பர் திருக்கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த கோயில் 3000 வருடம் பழமை வாய்ந்த கோயில். முருகன் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தார். இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா மலையில் விளையிற அந்த பூண்டு பழங்கள் எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க சபீருங்கிற ஹோட்டலில் தான் வந்து லஞ்ச் நாங்கள் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் வெஜ் அண்ட் நான்வெஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த விண்டோ சைட்லேருந்து இந்த ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வியூஸ் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் poombarai யிலேருந்து கொடைக்கானலுக்கு ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பீடம் அப்படின்னு ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். சாமி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த அம்மன். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அது ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் poombarai யிலேருந்து கொடைக்கானலுக்கு ரிட்டன் வந்துட்டுருந்தோம். வர வழியிலலாம் வந்து நிறையா வந்து வியூ பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. நிறையா பிளேஸ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலான் இருந்தோம். ஆனால் வந்து டிராஃபிக் இருக்கனால எங்களால் எல்லா பிளேசஸையுமே வந்து விசிட் பண்ணி பார்க்க முடியல. நிறையா பிளேசஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு தான் வந்து போயிட்டுருந்தோம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து மோயர் பாயிண்ட். இங்கே நீங்கள் வந்து என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி நடந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு காளமாடு வச்சுருந்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் போகும். அதில் நீங்கள் ஏறி போய் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க வியூஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பார்க்கலாம். அதுக்கு கீழேயும் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த கீழே இருந்தும் நீங்கள் வியூஸை வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இங்கே வந்து நிறையா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்து அவங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வந்து எந்த கடையுமே இல்லை, எந்த வியூ பாயிண்ட்லேயுமே. ஏன்னா சிஎம் விசிட் பண்ணுறதுனால எல்லா கடையிலுமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
நிறையா பேருக்கு வந்து நிறையா டிராஃபிக், நிறையா சுற்றி பார்த்ததில் வந்து ஹங்க்ரியாக இருந்துச்சு. ஆனால் வந்து வாங்குறதுக்கு எந்த பிளேஸுமே இல்லாதனால நிறையா பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்த இடம் தான் வந்து பைன் ஃபாரஸ்ட். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ டிராஃபிக் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்ச் பை இன்ச் தான் வந்து எல்லா வெஹிக்கிள்ஸுமே வந்து மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் எங்களால் இந்த பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா அங்கே பார்க் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து பார்க் பண்ணியிருந்தனால பார்க் பண்ணுறதுக்கு எந்த இடமே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இதை ஸ்கிப் பண்ணிட்டு தான் வந்து நெக்ஸ்ட் பிளேஸை வந்து விசிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். டிராஃபிக்னால நிறையா டைம் வந்து போயிட்டே இருந்தனால எல்லா வியூ பாயிண்ட்ஸும் வந்து மோஸ்ட்லி வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க 5 o'clock முன்னாடி. ஸோ அதனால் எல்லாருமே வந்து அந்த கார்லேருந்து இறங்கி நடந்து போய் அந்த வியூஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார்ஜ் பண்ணுறாங்க. கேமராக்கும் வந்து செப்பரேட்டாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ரீசண்டாக வந்த மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ் ரொம்ப ஹிட் ஆகியிருந்தனால கேரளாவை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து இங்கே விசிட் பண்ணி பார்க்க வந்திருந்தாங்க. இந்த குணா குகையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மரங்கள் இருந்துச்சு. அந்த மரங்களோட வேர்கள்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக படர்ந்து இருந்துச்சு. அதில் நிறைய பேர் உட்காந்து நிறையா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பெரிய ஒரு வியூ இருந்துச்சு. அந்த வியூ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து குணா குகையை பார்க்குறது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த குகையை பார்த்த உடனே, இந்த கம்பி வேலியிலேருந்து அதை எட்டி பார்த்த உடனே ரொம்ப பள்ளத்தாக்கு இருந்துச்சு. இதில் எப்படா இந்த படத்தை எடுத்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வர வியூ பாயிண்ட்ஸ்லாம் வந்து யாரையுமே வந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணலை. ஏன்னா வந்து சிஎம் விசிட் பண்ணுறதுனால எல்லாருமே வந்து அலோவ் பண்ணலை. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லா வெஹிக்கிள்ஸையும் வந்து அப்படியே மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வர வழியில் வந்து லேக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த வர வழியில் வந்து பைசன் ஒன்று இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து லேக்குக்கு நாங்கள் வந்துட்டோம். லேக் வியூ வந்து ஈவினிங் டைமில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதிலே அந்த போட்டிங் போகிற அழகை பார்க்கவே அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே பக்கத்தில் உட்காந்து அந்த வியூஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த லெவலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
போட்டிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:30 வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் வரப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 6 மணி. அதனால போட்டிங்குமே முடிஞ்சிருச்சு. எங்களால் போக முடியல. ரொம்ப சேடாக தான் இருந்தோம். சரி ஓகே, பக்கத்தில் சுற்றி இருக்க நிறையா கடைகள் பார்த்தோம். அதை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அங்கே போய் ஃபேமிலியோட ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சைக்கிளிங்லாம் வந்து இருந்துச்சு. அதில் நிறையா பேர் வந்து போயிட்டுருந்தாங்க. 2 பேர் வந்து போட்டில் போகிறதுக்கு 200 ரூபாவும், 4 பேர் போகிறதுக்கு வந்து 300 ரூபா, 6 பேர் போகிறதுக்கு 450 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 20 நிமிஷத்துக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நைட் டைமில் லேக் வியூ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கலர்ஃபுல்லான லைட்ஸு, சுற்றிக்க கடைகள் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதில் இந்த தண்ணி வந்து நடுவில் வந்து ஸ்ப்ரிங்கிள் ஆகிற மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து கலர் கலர் லைட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. தமிழ்நாடு புக் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.